கேரட் கூட்டு செய்ய போகிறோம். பாருங்கள், தோல் சீவி வச்சுருக்கேன் ஒரு 1/4 கிலோவுக்கு. அதுக்கு தேவையான பொருள் துவரம் பருப்பு வச்சுருக்கேன். எல்லோரும் பாசி பருப்பில் செஞ்சால் நல்லா இருக்குன்னு நினச்சிட்டே இருக்காங்க. துவரம் பருப்பில் கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு. அதுக்கு ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான உப்பு, பச்சை மிளகாய், தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் ஜீரகம், கடுகு, உளுந்தம்பருப்பு கொஞ்சம், பாருங்கள் பெருங்காயம் சின்ன கட்டி, மஞ்சத்தூள், கருவேப்பிலை, தேவையான எண்ணெய் கழுவி வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு செம்பு தண்ணி ஊற்றிடலாம். அதில் பெருங்காயம் கட்டி போட்டுடலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கேரட் சேர்த்துக்காச்சு. சால்ட்டை தகுந்த சால்ட்டு போட்டாச்சு. இப்போ குக்கரில் ஒரு விசில் வச்சு இறக்கிடலாம். ஒரு விசில் வச்சுட்டு ஆஃப் பண்ணலாம். விசில் வந்துருச்சு. இப்போ சிம்ம விசில் வச்சுருவோம். சிம் விசில் வச்சுருவோம். போதும், அவ்வளோதான். கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சேன். இப்போ ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா பருப்பு கரைஞ்சிருச்சு. இப்போ இதில் தாளிச்சிட்டோன்னா போதும். தாளிச்சோன்னா நல்லா டேஸ்ட் கொடுக்கும். கடுகு, சீரகம், பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை. இதே குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. சாதத்தை போட்டு நெய்யை ஊற்றி கொடுத்துடலாம். நல்லா பிரியமாக சாப்பிடுவாங்க. உரப்பும் இருக்காது. உரப்பில்லாத மிளகானால 2 சேர்த்து போட்டிருக்கேன். நீங்கள் வேணும்னா விட்டுடலாம். பாசிப்பருப்பை விட நமக்கு துவரம் பருப்பில் தான் சத்து அதிகம். அதில் தான் எல்லா விதமான சத்தும் இருக்குது. குழந்தைங்களுக்கு துவரம் பருப்பு நிறைய கொடுக்கணும். அதனால் நீங்கள் துவரம் பருப்புலேயே செய்யுங்க. நிறைய பேர் துவரம் பருப்பில் செய்ய மாட்டோம்னு நினச்சிட்டு கூட்டே செய்ய மாட்டாங்க. எல்லா கூட்டுமே நம்ம அதில் செய்யலாம். துவரம் பருப்பில் அருமையான டேஸ்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டீங்கனாலே தெரிஞ்சிடும்.
பாருங்கள் என்ன கலரில் இருக்குன்னு. சாதத்தில் போட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இந்த இதில் வந்து கேரட்டில் பெருங்காயம் சேர்த்துருக்கோம். துவரம்பருப்பு சாப்பிடும்போது நமக்கு வாய்வு இருக்கும்னு நினச்சி கவலைப்பட வேண்டாம். பெருங்காயம் சேர்த்துருக்கனால ஒன்றும் செய்யாது. பாருங்கள், இப்போ நம்ம டேஸ்ட் பார்த்துடலாம். பாருங்கள், உளுந்தம்பருப்பு, கருப்பு உளுந்தம்பருப்பு போட்டிருக்கேன். அதுவும் நல்ல சத்து. வாவ், ரொம்ப சூப்பர். நீங்களும் செய்து சாப்பிடுங்க.